வணக்கம் மீன இவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்ரன் தனது ஆட்சி பலம் கொண்ட துலாம் ராசியை விட்டு சமபலம் கொண்ட செவ்வாயினுடைய ஆட்சி வீடான விற்சக ராசிக்கு ஆகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன மீன மீனராசினேயர்களுக்கு இந்த சுக்கர கிரக நிலை மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் துலாம் ராசியில் விருட்சகராசிக்கு பயிற்சியாகி அங்கு செவ்வாய் புதன் இணைந்து சஞ்சரிக்கிற இருக்கிறாரு ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினேயர்கள் கனமழையில் ஏறக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்து காலகட்டமா காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கரனை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தேவர்களின் குரு பிரகஸ்பதி அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியர் இவரே சுக்கர பகவானாக போற்றப்படுகிறாரு சுக்கர பகவானுடைய திசை கிழக்கு திசை என்றும் சுக்கிரனுடைய சுக்கரனுடைய அதிதேவதை இந்திராணி என்றும் சத்தியதி தேவதை இந்திரன் என்றும் சுக்ர பகவானை வணங்கி வழிபடுவதற்குரிய திருத்தலங்கள் ஸ்ரீரங்கம் என்றும் நூல்கள் விவரிக்கின்றன சுக்கர பகவான் யோக காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்பவர் சுக்கர பகவான் தான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை குழந்தை பேரு அழிக்கக்கூடியவர் சுக்கர பகவான் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தில்தான் யோகம் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வார் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவான் கூறிய சுக்கரவாரத்தில் சுக்கரூரையில் சுக்கர பகவானை பிரார்த்திப்பது வழிபடுவது விசேஷமானது என்கின்றது அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் யோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர் இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்தே பலன்களும் கிடைக்கும் அவனுக்கு என்ன அவன் ராஜா சுகவாசி சுக்கிரதசை அடிக்குதுபா என்று பேசுவார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்ச பங்கம் அடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும் போது அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர் கலத்தரக்காரகன் துன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருக்கு பொன் பொருள் அழகமைந்த மனைவி சுகமான வாழ்க்கை உயர் பதவி கலை வான் ஆகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்ரன் தான் சுக்ரன் காமத்துக்கு காரகன் அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான் தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க இவரது அனுகிரகத்தால் மட்டுமே நடக்கக்கூடியது எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்ர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது சுக்ர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் துலாம் ராசியில் சுக்ரன் ஆட்சி பெறுகிறார் நீச்சமும் அடைகிறார சுக்ரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் காலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்க கூடியவர் காதல் கொண்டு சக சுகமடையும் தகுதி சிற்றின்பம் திருமணம் அது மட்டுமில்லாமல் பல நன்மைகளை ஆணுக்கு அளிக்கக்கூடியவர் பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவாற்றல் அழகான கணவனையும் சுகபோகங்களில் திளைக்கும் ஆற்றலையும் வழங்குவார் சுக்ரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோகா அம்சத்துடன் இருப்பது அவசியம் லக்னத்திற்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் இவருடைய இருபது வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும் குறிப்பிட்ட சுக்ரன் நீச்சம் அடையும் போது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள் சுக்ரன் கன்னிராசியில் நீச்சம் அல்லது ஆறு எட்டு படி போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம் பெண்களால் அவமானம் திடீர் இழப்புகள் செலவுகள் பண செலவு குறைவு அவமரியாதை தர்ம சாஸ்திரங்களில் என்று கேடு பலன்கள் ஏற்படலாம் தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சுக்ரன் நீச்சம் பெற்றிருந்தால் கலத்திர சுகங்கள் குறையும் பெண்கள் வகை ஆதாய அனுகூலங்கள் குறையும் சுகத்தாம் சுகதானம் பலம் இழத்தல் ஆடை ஆபரண வசதிகள் வண்டி வாகன வசதிகள் குறையும் ஸ்தானத்தில் சுக்ரன் நீச்சமாய் இருந்தால் லட்சுமி அருள் இல்லாமல் அமைந்தவனாய் தனது வயதிற்கு மூத்தவனுடனே சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கலையு கவலையுடனே இருப்பார்கள் அது மட்டுமில்லாமல் சுக்ரன் ராஜபோகம் வழங்குவதில் வளலாக இருக்கிறாரு ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கிறது அதுவே நீச்ச பங்கம் பெற்றிருக்குமானால் உச்சம் பெற்ற கிரகத்தை விட மேலான பலன்களை கொடுக்கும் இதையே நீச்ச பங்க யோகம் என்கின்றது கிரக நிலைகள் சுக்கரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் இணைந்தாலும் அல்லது லக்னத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குரு பார்வை அல்லது சேர்க்கை பெற்றினும் நீச்ச பங்க யோகத்தினை பெறும் நீச்ச பங்கம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும் போது நல்ல பலன்களை சுக்கரன் வாரி வழங்குவார் ஒருவேளை இந்த சுக்ரன் ஒருவருடைய ஜாதக கெட்டு நின்றால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சாதகத்தில் சுக்ரன் பலம் குறைந்து இருந்தால் கண் நோய் கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும் சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு விந்தணு குறைபாடு ஏற்படும் ஆகையால் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படும் கட்டி பிள்ளவை மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு சுக்கரனுக்கான பரிகால தள என்ன என்று பார்க்கும்போது சுக்கிரன் பலம் பெற்றோ குறைந்தோ இருந்தாலும் சுக்கரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் யோகங்கள் விருக்தி அடையும் இந்த வகையில திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம் இது சுக்கர கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கரதலத்தில் சுக்ரன் தனது தேவியருடன் அருள் பாலிக்கிறார் இங்கு சென்று இறைவனை வழிபடுவதன் மூலமாக மேலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் படும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கர பகவான் விஷரா ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய தருணங்களில் மீன ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் ராகு இருக்கிறாருங்க இரண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறாரு அவருங்கள் பத்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க பத்தாம் இடம் காரியஸ்தானங்க தொழில் ஸ்தானம் என்பதால் தொழில் வணிகம் சிறப்பாக இருக்குங்க அதற்கு தோதாக பத்தாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறாரு அவர் நல்ல வனவரவுகளையும் அரசாங்க அனுகூல அனு அனுகூலங்களையும் தர இருக்கிறாருங்க இருந்தாலும் அவர் உங்களுடைய சந்தோஷங்களை கெடுக்க மாட்டாருங்க அவரால் பண வருவாய் அதிகமாக இருப்பதால உங்களுடைய குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது இதன் காரணமாக மீனராசினியர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க அதே மாதிரி பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு கண்ணியமும் கௌரவமும் கிடைக்க இருக்குது ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றம் அரசாங்க பொறுப்புகள் அல்லது முக்கிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்த முயற்சிகள்ல பலன் அதிகரிக்குங்க குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே அல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலை குறிப்பா சுக்கரனுடைய நிலை தெளிவுபடுத்துதும் மீனராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் ராகு இருப்பதும் ஏழில் கே இருப்பதும் சிறு சிறு குடும்ப உரசல்களை எழுப்பிக் கொண்டிருக்கும் அதை அவ்வப்பொழுது அடக்கி வைத்து நிதானமாக கையாண்டால் எந்த சிக்கலும் இருக்காது உடல் நலத்தில் போதுமான கவனம் தேவைங்க உங்களுடைய எண்ணங்களை நீங்களே அடிக்கடி மாற்றிக் இது மாதிரியான நேரங்கள்ல தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் உங்களுடைய முகை நுழைக்க வேண்டாங்க யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கல்லியலுத்தோ அல்லது சிபாரிசோ செய்ய வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்ததுங்க மீனராசினியர்களுக்கு பிரபேர்ச்சனைகளுக்கு தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு தட்சிணாமூர்த்தியும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்குங்க மனமும் செயலும் தூய்மையாகி வெற்றி கிடைக்குங்க உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கர பயிற்சி அமை இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது